ஆத்மணக்கம். இன்றைய பதிவிலே நாம் பார்க்கிறப்பது படையல் அவசியமா, படையல் போடுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் இந்த பதிவிலே பார்க்கலாம். முதல்ல படையல் எதுக்கு என்றால், அதாவது நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய அழுக்குகளை, நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்குவதற்காக இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யக்கூடியது படையல் என்று சொல்லப்படுகிறது. அதாவது பக்குவப்பட்டு எப்படி ஒரு அரிசியானது பக்குவமான வெப்பநிலையிலே வெந்து சாதமாகி, ஒரு காயானது பக்குவமான வெப்பநிலையிலே பக்குவமான உப்பு, காரம், புளிப்பு, துவர்ப்பு இது மாதிரியான விஷயங்கள்லாம் கலந்து ஒரு குழம்பு வகை கிடைக்கிறதோ, அதே போல் ஒரு இப்போ காயானது எப்படி பக்குவமாக கனிந்து பழமாகிறதோ, ஒரு மலரானது மொட்டாகி பூவாகி மலர்ந்து அது இறைவனுக்கு எப்படி சமர்ப்பணமாகிறதோ, அது போல் நம்முடைய எண்ணங்களிலே எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும், எத்தனை துன்பங்கள் இருந்தாலும், எத்தனை வேதனைகள் இருந்தாலும் அதை மறந்து உனக்கு இதை சமர்ப்பணம் செய்கிறேன் என்ற எண்ணத்தை உருவாக்குவது படையல். இந்த படையல் உக்ர தெய்வத்திற்கு ஒரு மாதிரியும் சாந்த தெய்வங்களுக்கு ஒரு மாதிரியும் படவிடப்படுகிறது. அதாவது சாந்த தெய்வங்கள் என்பது நமக்குள் இருக்கின்ற கை, கால், மூக்கு, வாய், குடல் உறுப்புகள், முதுகு தண்டுகள் இது மாதிரி போன்ற உறுப்புகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வகையான தெய்வங்களை குறிப்பிடப்படுகிறது. எடுத்துக்காட்டுமானா சகஸ்ரநாமம் கூடிய உச்சிந்தலையானது முருகப்பெருமானாகவும், வலது கண் சூரியனாகவும், இடது கண் சந்திரனாகவும், வாயான சனியாகவும், நம்முடைய முதுகு தண்டு வாராகியாகவும், மூலாதாரம் கூடிய மலம் கழிக்கக்கூடிய இடமானது விநாயகப் பெருமானாகவும், இடையிலே 7 சக்கரங்களுக்கு 7 தெய்வங்களும், ஒரு கோங்கிற பசுவிலே எப்படி தெய்வங்களை பிரிக்கப்படுகிறதோ அதுபோல் நம் உடலிலே ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒவ்வொரு தெய்வங்களை பிரிக்கப்படுகிறது. அந்த ஒவ்வொரு தெய்வங்களுக்கு என்று நம் படையில எப்படி பிரிக்கிறோம் என்றால், நம்முடைய உறுப்புகளிலே எந்த உறுப்பை எந்த உணவு பலப்படுத்துமோ அதுபோல் அந்த உறுப்பின் அதிபதியாக இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு அந்த படைகளை நம் காணிக்கையாக அளிக்கிறோம். எடுத்துக்காட்டாக விநாயகப் பெருமான் என்றால் மூலாதாரம். மூலாதார உறுப்புக்கு ஆம பொருளாக இருக்கிறது கொழுக்கட்டை, மலவாயுவில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய சுண்டல், வாயு நிறைந்த பொருட்களை மூலாதாரத்துக்கு வைக்கிறோம். முதுகு தண்டு என்று வராகி எடுத்துக்கொண்டோம்னால் முதுகு தண்டை வளப்படுத்தக்கூடியது மாதுளம்பழம், தேன், கிழங்கு வகைகள், முக்கியமாக சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு இது மாதிரியான விஷயங்களை வைக்கிறோம். அதே போல் சகஸ்திரநாமம் என்கக்கூடிய உச்சந்தலைக்கு ஆதாரமாகக்கூடியது, உச்சந்தலையை சுத்தம் செய்யக்கூடியது தேன் மற்றும் தினை மாவு. அதாவது நம்முடைய கபாலத்தில் கூடிய உஷ்ணங்களை குறைத்து நம்முடைய ஆதிக்கத்திறனை அதிகப்படுத்தக்கூடிய பொருட்களை வைக்கிறோம். அதிலே வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன் என்று சொல்கிறோம். இவர்களுக்கு நல்லெண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருட்கள், கோதுமை சம்பந்தப்பட்ட பொருட்கள், இது மாதிரியான பொருட்களை வைத்து வழிபாடு செய்கிறோம். ஆக நம்முடைய உறுப்புகளை பேணி காப்பதற்காக சைவ உணவுகளை வைக்கிறோம். நம் உறுப்புகளுடைய வீரியம், தைரியம், கோபம், இது மாதிரியான எண்ணங்களை தரக்கூடியது சருக்கை தெய்வங்கள் என்று சொல்லப்படுகிற முனீஸ்வரன், ஐயனார், கருப்பசுவாமி, காளி, அங்காளி, வீரபத்ரன், குட்டி, குரலி, இது மாதிரியான தெய்வங்கள் எல்லாம் நம்முடைய எண்ணங்களுடைய வெளிப்பாடு, நம் உடலிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த ஆத்திரங்களுடைய வெளிப்பாடு. இப்போ ஒரு மனிதனுக்கு கோபம் வந்தால் ஒரு பிசாசு மாதிரி செய்கிறான் என்று சொல்வாங்க. இப்போ அது அந்த கோபத்துடைய செயல்பாடு பிசாசு என்று சொல்கிறோம். அந்த கோபமான தெய்வங்களை வழிபாடு செய்யும் போது நம்ம அதுக்கான உக்கிர படையல்களை வெளியிடுறோம். அதாவது மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை என்று திருமூலர் சொன்னார் என்று சொல்லப்படுகிறது. மனமானது சுத்தமாக இருந்தால் மந்திரம் கூட ஜபிக்க தேவையில்லை. அமைதியாக அமர்ந்து இறைவா எனக்கு அருள் புரிவாய் என்று வேண்டினால் மட்டுமே அந்த மனமானது கட்டுப்படுகிறது. அதே போல் உடலானது உத்தமமானால், உடலானது எந்த ஒரு கழிவுகளும் வைத்து கொள்ளாமல் சுத்தமாக தெளிவாக எந்த ஒரு வகையான தேவையில்லாத கழிவுகளை நம் உடலில் வைத்து கொள்ளாமல் சுத்தமாக பேணி காத்து வந்தோமானால் இதுக்கு படையலே அவசியமில்லை. உங்களுடைய உடலை இறைவனுக்கு படையலாக செய்யும் முறையே தாந்திரிக முறை என்று சொல்வார்கள். தன்னுடைய உடலை ஒரு சில புள்ளிகளை ஒரு சில பாவனைகள் செய்து இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்வது படையல் என்று சொல்கிறோம். அப்படி தன்னை படையலாக போட முடியாதவர்கள் தன்னிடம் இருக்கக்கூடிய பொருட்களை படையலாக போடுகிறார்கள். அதுதான் ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா தான் வளர்த்த உயிரினங்களை பலியிடுவார்கள், தான் வளர்த்த தாவரங்களை சமைத்து இறைவனுக்கு படையலாக போடுவார்கள். என்னையே நான் சுத்தமாக வைத்திருக்கிறேன் என்பவர்கள் தன்னையே ஒரு துளி இரத்தத்தை விடுவார்கள். தன்னையுடைய அதாவது உக்ர தெய்வங்கள் எனக்கூடிய குரலி, குட்டி, இது மாதிரி தெய்வங்களுக்கு தன்னுடைய உடல் கரியை சுட்டு அடுப்பிலே, அதாவது நெருப்பிலே சுட்டு அந்த நெருப்பு சுட்ட கரியினை சாதத்தில் பிசைந்து இறைவனுக்கு வைப்பார்கள். அப்போது உடலானது சுத்தமாக இருக்க வேண்டும். அப்படி உடலானது சுத்தமாக விட்டால் தன்னை தானே வருத்தி கொள்கிறார்கள். அப்படி இருக்க படையல் என்பது இறைவனுக்கு அவசியம். ஆனால் உங்களுடைய உடலானது சுத்தமாகிவிட்டால், உங்களுடைய மனமானது சுத்தமாகிவிட்டால் நீங்கள் படையல் போட வேண்டிய அவசியம் இல்லை. இறைவா என்னை ஏற்றுக்கொண்டு என்னுடைய கோரிக்கைகளை நிறைவேற்று என்று வேண்டினால் கண்டிப்பாக நிறைவேறும் என்பதில் எந்த சந்தேகமில்லை. அதே போல் படையல் போடுவதன் அவசியம் என்று என்னவென்று பார்த்தோமானால், படையல் போட்டுவதால் பயன்கள் என்னென்னு பார்த்தோன்னா, நம்முடைய மனதையும் நம்முடைய உடலையும் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யும் போது அந்த இறைவனானவன் தன்னை மெச்சி, இறைவன் என்றால் தன்னுள் இருக்கக்கூடிய ஆசைகளை துறந்த, கோபங்களை துறந்த மனமானது இறைவன் என்று சொல்லப்படுகிறது. அந்த இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யும் போது நம்முடைய ஆதிக்க திறனானது பெரிதுபடும். அதே போல் நம்முடைய மனதானது நம்முடைய இயன்ற அளவுக்கு படையல்கள் போட்டு விட்டோம் என்ற மனக்குவியலானது நாம் நினைத்த காரியத்தை நமக்கு ஜெயமாக்கும். நம் இயன்ற படையலை போட்டு விட்டோம் என்று ஒருநிலைப்படுத்தி இறைவனை வேண்டும் போது நம் மனதானது ஒருநிலைப்படப்படுகிறது. அதே மாதிரி உக்ர தெய்வங்களுக்கு அசைவ படையல்களை போடும்போது அந்த படையலுடைய வாசம் மற்றும் அந்த படையலுடைய உக்கிரத்தன்மையானது அதை நாம் சுவாசிக்கும் போது, அதை நாம் கண்ணால் பார்க்கும்போது நம் உடலும் மனதும் உக்கிரப்படுத்தப்பட்டு நமக்கு செயற்கை தெய்வங்களாகக்கூடிய முனீஸ்வரன், கருப்பசாமி, காட்டேரி போன்ற தெய்வங்களை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகமாகிறது. சைவ படைகளாகக்கூடிய தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், அவல் பொரி, கடலை, பழங்கள், இளநீர் இவையெல்லாம் நம்முடைய உடல் தெய்வமாக கூடிய இயற்கை தெய்வம் எனக்கூடிய நம்முடைய உறுப்புகளை பாதுகாக்கிறது. இயற்கை தெய்வங்கள் என்றால் நம்முடைய உடல் உறுப்புகள் உள்ளே இருக்கக்கூடிய ஆர்கானிக் என்று சொல்லலாம். அதே செயற்கை தெய்வங்கள் என்பது வெளிப்புறத்திலிருந்து நமக்கு தூண்டிவிக்கப்பட்டு வரக்கூடிய தெய்வங்கள் செயற்கை தெய்வங்கள். ஒரு மனிதன் உள்ளிருக்கக்கூடிய தெய்வம் இயற்கை தெய்வம், வெளியிருக்கக்கூடிய தெய்வம் செயற்கை தெய்வம். அதுக்கு உள்ளே இருக்க தெய்வங்களுக்கு சைவ படையலும், வெளியிருந்து நம்ம கொண்டு வந்து மனதிலே சேர்க்கக்கூடிய தெய்வங்களுக்கு செயற்கை தெய்வங்களுக்கு அசைவ படையலும் போடப்படுகிறது. இதை அறிந்து செயல்படுவோமாக. சிவாய நமக. மேலும் நம்முடைய கருத்துக்களை அறிய ஆத்மலிங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு பகிருங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கள். சிவாய நமக. நம சிவாய. வாழ்க வளமுடன்.